இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். யோகி ஆதித்யநாத்திற்கு மரண அடி கொடுத்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இந்தியாவிலேயே அதிகமான போலி வழக்குகள், போலி என்கவுண்டர்கள் எங்கே நடக்கு அப்படின்னு கேட்டோம்னா சிறு குழந்தைகள் கூட சொல்லுவாங்க, அது யோகி ஆதித்யநாதனுடைய ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? எப்படி? அதாவது கட்டாய மதமாற்றத்திற்கு உட்படுத்துகிறார்கள் என்று போலி வழக்குகள், லவ் ஜிகாதினுடைய பேரில் போலி வழக்குகள், அப்பாவி மக்களின் மீது போலி வழக்குகள் வைத்து பதிவு செய்து அவர்களுடைய வீடுகளை, அவர்களுடைய தொழிற்கூடங்களை புல்டோசர்களால் இடிப்பது, இது போன்ற மிகப்பெரிய அராஜகங்கள் தலைவிரித்து ஆடக்கூடிய இடம்தான் யோகி ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம். அதற்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஐந்து பேர் சேர்ந்து பல இந்துக்களை கட்டாய மதமாற்றத்திற்கு உட்படுத்தி கிறிஸ்தவர்களாக மாற்றினார்கள் என்கிற பெயரில் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தது யோகி அரசு. அதற்கு இன்றைய தினம், அதாவது மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான நீதிபதியாக இருக்கக்கூடிய பர்திவாலா தான் இந்த அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அப்படி பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரை தள்ளுபடி செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த வழக்கை யார் வந்து முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கா, பதிவு பண்ணியிருக்கிறான் பார்த்தா பூரா விஸ்வ இந்து பரிஷத்து ஆர்எஸ்எஸ் காரணங்க பூரா இந்த வழக்கை வந்து ஸ்டேஷனில் போய் பதிவு பண்ணியிருக்கிறானுங்க. சாட்சியாக சேர்த்திருப்பவர்களுடைய பட்டியலை பார்த்து நீதிபதியே விழுந்து விழுந்து சிரித்திருக்கிறார். ஏன்னா அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இவனுங்களுக்கும் அந்த இடத்துக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை. அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் போலி ஆதாரங்களை காட்டி சாதாரணமான அப்பாவி மக்களின் மீது இவர்கள் வந்து போலி வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இது தொடரக்கூடாது என்று யோகி ஆதித்யநாத்திற்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இப்போ உண்மையிலேயே ஒரு தொண்ணூறுக்கும் அதிகமான இந்துக்கள் கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கிறார்கள். அது வந்து உண்மையிலே நடந்திருக்கிறது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒருத்தருடைய பேர் ராஜேஷ் பிகாரி என்று சொல்லக்கூடிய ராஜேஷ் பிகாரின்னா உங்களுக்கு அது கிறிஸ்தவ பெயர் இல்லை அப்படிங்கிறது தெரியும். அப்போ இவர்களெல்லாம் எதற்காக அவர்கள் மாறி இருக்கிறார்கள் அப்படின்னா, அவருக்கு பல பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? சாவுறதுக்கு முன்னாடி ஒரு நாளாவது நம் மனிதனாக வாழ வேண்டும், சாதி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு மனிதனாக நான் இந்த மண்ணை விட்டு பிரிவதற்கு முன்னே ஒரு நாளாவது நான் வாழணும், அதுதான் என்னுடைய மிகப்பெரிய விருப்பம் அப்படின்னு பல பேர் பதிவு செய்திருக்கிறார்கள் இல்லையா? இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறக்கும் போதே ஒரு ஏற்றத்தாழ்வுகளோடு பிறக்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது. அதனால தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சொன்னார் இல்லையா, நான் பிறந்தது இந்துவாக இருக்கலாம், ஆனால் சாகும்போது ஒருவா ஒருபோது இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லி அவர் புத்த மதத்தை தழுவியதெல்லாம் பழைய வரலாறு, உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்களின் மீது இது மாதிரியான போலி வழக்குகளை பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைப்பது, அவர்களை சித்திரவதைக்குள்ளாக்குவது என்பது தொடர் கதையாக இருந்திருக்கிறது. ஆனால் அவற்றிலெல்லாம் எந்த விதமான உண்மையும் இல்லை என்பதை மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பின் மூலம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்போ yogi adityanath என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? இதோ நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு செய்திகள் இந்தியாவில் நடந்துட்டுருக்கு. ஆனால் அயோத்தியில் கண்கவர் வண்ண விளக்குகள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. போட்டுட்டு அடுத்தது பார்த்தா இன்னொரு ஊடகம் சொல்லுது, அதில் பல கோடி ரூபாய் ஊழலை நடத்தியிருக்கிறார்கள் என்று. இன்னொன்று வணிகமய, அதாவது மிகப்பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய நகரமாக அயோத்தி மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அயோத்தியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நிலங்களை யார் வாங்கி குவித்திருக்கிறார்கள்? பாஜக காரர்கள் வாங்கி குவித்திருக்கிறார்கள். மறுக்க முடியுமா? ஆர்எஸ்எஸ்காரன் வாங்கி குவித்திருக்கிறார் இல்லையா? ஏன்னா அந்த இடத்தினுடைய திட்டம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அது மூலமாக அங்கு இருக்கக்கூடிய சாதாரண மக்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அங்கு இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் வாங்கி குவித்து வைத்திருக்கக்கூடியவன் எவன்? பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரனாக இருக்கிறான். நீங்கள் அயோத்தி இன்றைக்கு கோயில் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது மசூதி இடித்து கோயில் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய இடத்தின சுற்று வட்டாரத்தில் இருந்த ஏழை எளிய இந்து மக்கள், நல்லா கேட்டுங்க, அவர்களெல்லாம் இன்றைக்கு எங்கே போயிருக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க குமுறிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அது தரேன் இது தரேன்லாம் சொன்னாங்க, ஆனால் எதுவுமே தரல, நாங்கள் இன்றைக்கி அனாதைகளாக வெளியே நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளவு பெரிய இஷ்யூஸ் அங்கே இருக்குது, இவ்வளோ பெரிய மோசடி நடக்குது, இவ்வளோ பெரிய ஊழல் நடக்குது, இதெல்லாம் நடக்குது. அப்போ இதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக யோகியும் அங்கே இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் சேர்ந்து என்ன செய்யுது, இந்த மாதிரியான விஷயங்களை, அதாவது லவ் ஜிகாத் நடக்குது, கட்டாய மதமாற்றம் நடக்குது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு சொல்லி ஒரு விதமான பரபரப்பு உருவாக்கி அப்பாவி மக்களை சிறையில் அடைக்கக்கூடிய நிகழ்வுகளை இவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் மிகப்பெரிய போலியானவை அப்படிங்கிறத இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றமே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒன்று, கேரளா ஸ்டோரின்னு ஒன்று, இல்லாத விஷயங்களை உண்டு என்று சொல்வதைப் போல. ஏன்னா இவர்களுக்கு வரலாறு இல்லை. இப்போ வரலாறு உருவாக்குறதுக்கு போலியான விஷயங்களை, இப்போ நேற்றை கூட நான் ஒரு செய்தியை படித்தேன். மகாத்மா காந்திஜி குஜராத் பாட புத்தகத்தில் இப்படி இருக்கா, மகாத்மா காந்திஜி தற்கொலை செய்து கொண்டாரா? என்ன என்ன சொல்றதுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மகாத்மா காந்தி தற்கொலை செய்து கொண்டாரா அப்படின்னு குஜராத் பாட புத்தகத்தில் கேள்வி கேட்கப்பட்டதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது.
இப்போ நீங்கள் பாருங்களேன், ஒரு பக்கம் வரலாறுகளை, வரலாற்று பாடப்புத்தகங்களை, வரலாறுகளை மாற்றி அமைப்பது இல்லையா? அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் வந்து இதை பற்றி யாரும் பெரிய அளவில் விவாதம் செய்யாமல் இருப்பதற்கு ஒரு பரபரப்பான விஷயங்களை கிளப்பி கொண்டிருப்பது, பொய்யான விஷயங்களை கிளப்பி கொண்டிருப்பது. இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியும், உமர் காலித் இல்லையா, இளைஞன், அவன் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் எவ்வளவு போலியானவை என்பது சாதாரணமாக இப்போ என்ன மாதிரி ஒன்றுமே தெரியாத ஒருத்தன் படித்தா கூட தெரியும், இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, மிகப்பெரிய போலியானவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சஞ்சீவ் பட் இல்லையா, மோடி அமித்ஷாவை என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், இவ்வளோ பெரிய அளவில் மக்கள் வந்து அடித்து செத்துட்டு இருக்கிறாங்க, பெரிய இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு, வேடிக்கை பார்க்குறீங்களே, நீங்கள் சும்மா இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து இன்றைக்கு வரைக்கும் சிறையில் இருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் தான் இவர்களுடைய லட்சணம் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஒட்டுமொத்தமாக யோகியினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு சவுக்கடியை மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.